இந்த வெயிட்டிங் அப்படிங்கிறத வந்து நான் அர்த்தம் எடுத்துக்கிறது வந்து காத்திருத்தல், ஒரு பொறுமையோட இருக்கிறது. இப்போ நம்ம பொதுவா நம்மளோட பௌதிக வாழ்க்கையில பாத்தீங்கன்னா இயற்கைக்கு வந்து ஒரு நியதி இருக்கு. அதாவது ஒண்ணு ஒரு விஷயத்துக்கும் ஒரு ஒரு கால அளவு இருக்கு. இப்ப நீங்க ஒரு குழந்தை பேர் எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் சரி, ஒரு பழங்கள் இப்ப நமக்கு வந்து ஹைபிரிட்னால வந்து எல்லா நேரங்களிலும் எல்லா பழமும் கிடைக்குது. ஆனா ஒரு 10 வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும் உங்களுக்கு பருவத்துக்கு ஏத்த மாதிரி அந்த பருவநிலைக்கு ஏத்த மாதிரி இருக்கிற பழங்கள் அந்த நேரங்கள்ல மட்டும்தான் மரங்கள்ல காய்க்கும். இப்படி பழங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, பயிர்கள், இப்படி எத்தனையோ விஷயங்கள் நம்ம இயற்கை மூலமா நமக்கு கிடைக்கிறதுல விஷயங்கள்ல நம்ம இந்த கால அளவு அப்படிங்கிறத நம்ம வந்து கண்கூடா பாக்குறோம். நம்ம இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு சத்திய உண்மை. அப்படி இருக்கும் போது நம்ம வந்து இந்த தியான பாதையில ஏதோ ஒரு விஷயம் மூலமா இந்த தியான பாதைக்கு நம்ம இந்த ஆன்மீக பயணத்துல நம்ம வந்து கால் எடுத்து எடுத்து வைக்கிறோம். அதாவது சில பேருக்கு வந்து மன அமைதிக்காக அவங்க வந்திருக்கலாம், நோய் குணமாகணும்னு வந்திருக்கலாம், பின்பு வந்து பயம் போகணும், இப்படி எத்தனையோ காரணங்கள் இருக்கும். ஆனா அந்த பாதைக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து சில புரிதல்கள் வர ஆரம்பிக்கும். ஓ, முக்தி நிலைன்னு ஒண்ணு இருக்கு, நம்ம அதை அடையணும் அப்படின்னு ஒரு ஒரு விஷயமா அவங்களுக்கு தெரிய வரும். இப்படி நம்ம அந்த பாதையில இருக்கும் போது நம்ம வந்து அவசரப்படக்கூடாது. எல்லா விஷயங்களும் நான் இன்னைக்கு தியானத்தை இன்னைக்கு ஆரம்பிச்ச உடனே எனக்கு நாளைக்கே எல்லாம் கிடைச்சிடணும் அப்படின்ற அந்த மனநிலைய நம்ம வந்து மாத்திக்கணும். சில பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு பின்னாடிதான் இவங்க வந்தாங்க, இன்னைக்கு தியானம் பண்ண ஆரம்பிச்சாங்க, அடுத்த மாசத்துலயே அவங்களுக்கு அவ்வளவு நல்ல விஷயங்கள்லாம் நடந்துடுச்சு அப்படின்றத வந்து நம்ம இயல்பா நிறைய விஷயங்களை நம்ம பார்த்திருப்போம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு நான் கேட்டது வந்து இந்த தியானத்துல நடக்கல, இது ஏதோ சரியில்லை போலன்னு சொல்லிட்டு அடுத்த இதுக்கு வந்து இது பண்ணி அதை போய் பயிற்சி பண்ணுவாங்க. இப்படி வந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. ஆனா இதுல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, நம்ம அதற்கான அந்த கால அளவை கொடுத்தோமா, நம்ம வந்து ஒருத்தரோட நம்மள ஒப்பிட்டு பாக்குறோம், அவங்கள மாதிரி எனக்கு நடக்கல அப்படிங்கறத. ஆனா அவங்கள நம்ம இந்த ஜென்மத்துல மட்டும்தான் நம்ம வந்து வச்சு அளந்து பாக்குறோம். ஆனா அவங்க போன பிறவில எவ்வளவு தவம் செஞ்சாங்க, இல்ல எவ்வளவு தியானம் பண்ணாங்கன்ற எந்த ஒரு கருத்துமோ எந்த ஒரு டேட்டாவும் நமக்கு தெரியாது. நம்ம என்ன பண்ணோம், நம்ம இந்த பிறவில தான் இந்த தியானத்துக்கு வந்திருக்கோமா, அந்த கூட இருக்கிறவங்க போன பிறவிலே பண்ணாங்களா, இப்படி எந்த ஒரு தகவலும் நமக்கு தெரியாது. ஆனா நம்ம மத்தவங்களோட நம்மள ஒப்பிட்டு பார்த்து நம்ம கேட்கிற விஷயம் அதுக்கு என்ன கால அளவு இந்த இயற்கை எடுத்துக்கும், இந்த பிரபஞ்சம் நமக்கு என்ன நேரத்துல கொடுக்கும். ஏன்னா எப்பவுமே ஒரு விஷயம் நமக்கு கிடைக்குதுன்னா அதுக்கு நம்ம தயாராகும் போதுதான் இந்த பிரபஞ்சம் நமக்கு அனுப்பும். சில நேரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா, நீங்க 100வது படியில ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா, நீங்க 5வது படிக்கு போனா 5வது படி நீங்க ஏறும் போதெல்லாம் உங்களுக்கு கிடைக்காது. சில நேரங்கள் நீங்க 99 படி ஏறும் போதுதான் உங்களுக்கு தெரியும் 100வது படியில வந்து இது நமக்கு கிடைக்குது அப்படின்னு.
சோ இதை வந்து நம்ம வந்து கட்டாயம் நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது இது வந்து ஒரு ஆன்மீகத்துல இல்லாதவங்க வந்து புரிஞ்சுக்கலனாலும் பரவாயில்ல, ஆனா ஆன்மீக பயணத்துல நம்ம இருக்கும் போது இதை வந்து நம்ம தெளிவா புரிஞ்சுக்கிட்டோம்னாலே நமக்கு வந்து பல குழப்பங்கள் நம்ம வாழ்க்கையில வரவே வராது. சோ இதுக்கு வந்து முதலாவதா நான் சொல்றது வந்து பகவத்கீதையில கிருஷ்ணர் என்ன சொல்லிருப்பாரு, உன் கடமையே நீ செய், பலனை வந்து எதிர்பார்க்காது. இதுக்கு அர்த்தம் என்ன? உனக்கு ஏதாவது வேணுமா, இல்ல உனக்கு என்ன உன்னோட கடமையோ அதை நீ பண்ணு, ஆனா அந்த அந்த அதுக்கான பிரதிபலனோ இல்லைன்னா வந்து அது இப்படிதான் அமையணும், நான் இந்த வேலையை நான் செஞ்சுட்டேன், இதற்கான பலன் வந்து எனக்கு இப்படிதான் வரணும், அது நல்லாதான் அமையணும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு எதிர்பார்ப்பையும் நீ வச்சுக்காத. அது நீ என்ன பெஸ்ட், நீ உன்னோட பெஸ்ட்டை கொடுத்தனா உனக்கு பெஸ்டா வரும். சோ அதை நீ எதிர்பார்க்கவே தேவையில்லை. நம்ம செய்யற செயல் அதற்கான விளைவை ஏற்படுத்த கட்டாயம் இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்தும். ஆனா அதற்கான கால அளவு அப்படிங்கறது ஒண்ணு இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த வாக்கியத்து மூலமா நம்ம வந்து நல்லாவே புரிஞ்சுக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு இன்னும் எளிமையா புரிஞ்சுக்கணும்னா, ஒரு உணவு நம்ம தயாரிக்கணும்னாலும் அதற்கான ஒரு நேரம் இருக்கு. நீங்க துரித உணவகத்திலே போய் சாப்பிடலாம், அங்கே கூட நம்ம வந்து ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ இருக்கு. சோ அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஒரு ஒரு கால நிலை அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். சோ இன்னும் வந்து என்ன கேள்விகள் நமக்கு வந்து எழும் அப்படின்னா, தியானத்துல நம்ம தியானம் பண்ணும் போது நமக்கு அபரீதமான ஆற்றலோ இல்ல சக்தியோ நமக்கு கிடைக்கிறதுங்கிறது 100% சத்தியமான உண்மை. ஆனா ஏன் வந்து மாற்றம் வரல? சில பேர் வந்து நான் தியானம் பண்ணிட்டு தாங்க இருக்கேன், இவ்வளவு மணி நேரம் பண்றேன், ஆனா எனக்கு எந்த ஒரு பெரிய மாற்றமும் தெரியல அப்படின்னு வந்து சில பேர் சொல்றத நம்ம நிறைய நானும் கேட்டிருக்கேன், நிறைய மாஸ்டர்ஸும் வந்து இது பொதுவா வந்து கேட்போம். நம்ம என்ன புரிஞ்சுக்கிறது இல்லை அப்படின்னா, தியானத்துல வந்து நமக்கு அளவுக்கு அதிகமான சக்தி வர்றதுங்கிறது உண்மைதான். ஆனா அதை நல்ல வழியில நம்ம அதை பயன்படுத்துறோமா அப்படிங்கிறது தான் அங்க ஒரு கேள்விக்குறி. ஏன்னா இந்த ஆற்றல் அப்படிங்கிறது பல விஷயங்கள்ல வந்து நம்மளை விட்டு வெளியில போகும். அது எப்படி அப்படிங்கிறதுக்கான காரணங்களை பார்க்கலாம். முதல்ல வந்து ஆற்றல் விரயமாகிறது தேவையற்ற பேச்சு மூலமா. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4 பேர் சுத்தி இருந்து ஏதோ ஒரு விஷயத்த பேசிட்டு இருக்காங்கன்னா தான் கருத்து அங்க சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக அங்க அவங்க கேட்டிருக்கவே மாட்டாங்க. ஆனாலும் தேவையில்லாம போய் அந்த கருத்தை பதிவிடுறதுக்காக அங்க பேசுவாங்க. சோ அதை வந்து அங்க தேவையே இல்லை. இதே மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. சோ தேவையற்ற பேச்சு அப்படிங்கிறது முதல் காரணம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா புரணி பேசுறது. அதாவது அங்க உண்மை நிலவரம் என்னன்றது நமக்கு சில விஷயங்களை நமக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனா அதை பத்தி நம்ம என்னவோ அங்க பக்கத்திலேயே உட்கார்ந்து பார்த்த மாதிரியே வந்து இவங்க நம்ம வந்து கருத்து சொல்லுவாங்க. அது அவங்க அப்படி பண்ணிருக்கலாம், அவங்க இதனாலதான் இந்த மனநிலைதான் அவங்க இப்படி பண்ணாங்க அப்படின்றத அந்த பேசுறது, அந்த காசிப் பண்றது, அது மூலமா நிறைய ஆற்றல் வெளியே வந்து செலவாகும். மூணாவது பாத்தீங்கன்னா இன்டர்ஃபேர் பண்றது, அதாவது குறுக்கீடு பண்றது மத்தவங்க வாழ்க்கையில.
அது நம்ம குழந்தைங்களே இருந்தா கூட ஒரு 20, 22 வயசு அந்த பருவம் நிலையை தாண்டின உடனே அவங்களுக்கு எப்ப வந்து சுயமா சிந்திச்சு அவங்களால முடிவு எடுக்க முடியும் அந்த டைம் வர வரைக்கும் நம்ம வந்து அவங்களுக்கு வந்து சொல்லலாம், நீ இப்படி பண்ணுப்பா, இப்படி பண்ணு அப்படின்ற ஒரு ஃபோர்ஸா சொல்லலாம். ஆனா அவங்க சிந்திச்சு முடிவு பண்ற வயசுக்கு மேல அவங்க வாழ்க்கையில நம்ம தலையிடக்கூடாது. நம்ம மூலமா அவங்க இந்த உலகத்துக்கு வந்தாங்களே தவிர நமக்கும் அவங்களுக்கும் எந்த ஒரு நம்மளை டிபெண்ட் பண்ணி அவங்க இருக்கல. அவங்க ஒரு தனி ஆன்மா. சோ அந்த ஆன்மா ஒரு திட்டத்தை போட்டுட்டு அவங்க வாழ்க்கைய அவங்க நடத்த பாக்குறாங்க. அந்த குறுக்கீடுகள் நம்ம இருக்கவே கூடாது. சில பேர் சில குடும்பங்கள்ல வந்து குழந்தைங்க தியானத்துக்கு வராம இருப்பாங்க, இல்ல அப்பா அம்மா தியானத்துக்கு வராம இருப்பாங்க. நீங்க தியானத்துக்கு வாங்க, தியானத்துக்கு வாங்க, தியானம் பண்ணுங்க அப்படின்னு நம்ம வந்து போய் குறுக்கீடு பண்ணவே கூடாது. தியானம் பண்ணா நல்லதுதான், அந்த நல்லதை சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில அந்த தியானம் மூலமா இருக்கிற நன்மைகளை பார்த்து அவங்க தியானத்துக்கு வரணும். இப்போ ஒரு குடும்பத்துல எடுத்தீங்கன்னா பொதுவா பல விதமான ஆன்மாக்கள் இருக்கும். அப்ப நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஆன்மாங்கிறது ஒரு ஒரு பரிணாமமா வரும். எப்படி நம்ம குழந்தையில இருந்து ஒரு வயோதிகம் வரைக்கும் ஒரு ஒரு நிலை இருக்கிற மாதிரி ஆன்மாக்கும் சில நிலைகள் இருக்கும். இப்ப ரஜோகுணத்துல ஒரு இளம் ஆன்மாவா இருந்ததுன்னா அவங்க தியானத்துக்குள்ள வரமாட்டாங்க. அப்போ ஒரு ஒரு குடும்ப அமைப்புல பாத்தீங்கன்னா எல்லா விதமான ஆன்மாக்களும் தான் இருப்பாங்க. அப்ப நம்ம ஒரு முதிர்ந்த ஆன்மா இல்ல ஒரு வயோதிக ஆன்மானா ஒரு இளைய ஆன்மாவை போய் நம்ம ஃபோர்ஸ் பண்ண முடியாது. அவங்க அவங்களோட திட்டம், அவங்க அந்த இளம் ஆன்மா என்ன அனுபவத்துல அனுபவிக்கணும்னு இருக்கோ அதை அவங்க அனுபவிப்பாங்க. அவங்களுக்கு உடனே எல்லாம் அவங்க தியானத்துக்கு வரமாட்டாங்க. அதனால சொல்லுவது நமது கடமை. ஆனா உங்க வாழ்க்கையில நம்ம குறுக்கிடக்கூடாது. இது மூலமா நிறைய ஆற்றல் நமக்கு விரயமாகும். அடுத்து பாத்தீங்கன்னா ஜட்ஜ் பண்றது ஒரு ஒருத்தரையும். அந்த ஆன்மா எந்த எந்த பரிணாம வளர்ச்சியில இருக்குன்னு நம்ம தெரியாமையே நம்ம வந்து மத்தவங்க மேல ஒரு தீர்மானத்தை கொண்டு வர்றது. இவங்களா, இவங்க இப்படிதான் இருப்பாங்க. ஆனா எப்படி நம்ம ஒரு நம்மளையே நம்ம இன்ட்ரோஸ்பெக்ட் பண்ணி பாருங்களேன். தியானம் வரத்துக்கு முன்னாடி நம்மளோட மனப்பக்குவம் இருந்தது, தியானம் வந்ததுக்கு அப்புறம் நம்மளே எவ்வளவு மாறி இருக்கோம் அப்படிங்கறது நமக்கு ஒரு ஒருத்தருக்கு தெரியும். சில இதுக்கு தியானத்துக்கு தான் வரணும்னு இல்லை, சில பேருக்கு சில சூழ்நிலைகள் மூலமா சில மாற்றங்கள் இருக்கும். ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு நாளும் வந்து மாறிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனா நம்ம வந்து என்னைக்கோ நடந்த ஒரு சூழ்நிலை காரணமா அவங்க ஏதோ பேசினாங்க, இல்லை நம்ம சொந்தக்காரங்க ஏதோ நம்மள வந்து திட்டினாங்க, இல்ல அசிங்கப்படுத்தினாங்கன்றதுக்காக அந்த தீர்மானத்தை அவங்க மேலேயே வச்சுக்கிட்டு அவங்கன்னா அப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு நம்மளே ஒரு முடிவு பண்ணிக்கிட்டு அந்த தீர்மானத்துல அந்த பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்தே நம்ம அவங்களை அணுகிறது. இது வந்து ரொம்ப ரொம்ப தவறு. ஏன்னா நமக்கு நம்மளை பத்தியே, நம்ம யாரு, நம்ம என்ன நிலையில இருக்கோம், இப்படி போன்ற பல விஷயம் நமக்கே நம்மளை பத்தி தெரியாதப்ப நமக்கு அடுத்தவங்களை பத்தி தெரியறதுக்கு அவங்க நம்ம கணவனா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், குழந்தையா இருக்கலாம், யாரானா இருக்கலாம். அப்ப நம்ம அவங்க மேலே எந்த ஒரு தீர்மானத்தையும் நம்ம வந்து செலுத்தக்கூடாது. இப்படி பல விஷயங்கள் மூலமா நமக்கு வந்து இந்த ஆற்றல் விரயம் ஏற்படும்.
இந்த ஆற்றலை வந்து நீங்க தியானத்துல வாங்கிட்டு இப்படி நீங்க விரயம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த நம்ம மாறத்துக்கான அந்த ஆற்றல் வந்து நமக்கு இருக்கவே இருக்காது. சோ இது வந்து ஒரு காரணம். நம்ம வாழ்க்கையில பெரிய மாற்றம் வரலன்னு நம்ம நினைக்கிறோம்னா நம்மளோட அந்த சக்தி வந்து எங்கேயோ விரயம் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும். சோ இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நமக்கு வந்து 3 விஷயங்கள் இருக்கு. ஒண்ணு வந்து எண்ணம், செயல், சொல். இது மூணும் தான் நம்ம வாழ்க்கையை நிர்ணயிக்குது இல்லையா? இந்த எண்ணம் அப்படிங்கறது பாத்தீங்கன்னா அந்த எண்ணங்கள் வந்து நமக்கு நிறைய எண்ணங்கள் வரும். சிலது நல்லதா இருக்கும், சிலது கெட்டதா இருக்கும் அப்படின்னு நம்ம பாகுபடுத்தி பார்ப்போம். நான் தியானம் பண்றேன் ஆனாலும் இப்படி எல்லாம் என்ன வருது அப்படின்னு நம்ம நினைப்போம். அது வந்து தவறு இல்லை. ஏன்னா நமக்கு நம்மளை பத்தி இந்த பிறவியில இருக்கிற விஷயம் தான் நமக்கு தெரியுது. போன பிறவில நம்ம என்ன பண்ணோம் அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் நமக்கு தெரியாது. ஏதோ ஒரு பிறவியில் நடந்த ஏதோ ஒரு எண்ணம் கூட இப்ப வந்திருக்கலாம். சோ அது மேல நம்ம அதை மாற்றம் பண்ண முடியும் அப்படின்னு நம்மளால எந்த ஒரு ஸ்டெப்பும் அதுக்கு நம்ம எடுக்க முடியாது. நமக்கு ஒரு எண்ணம் வருது, நமக்கு அது நம்ம மனதுக்கு பிடிக்கலன்னா நீங்க உடனே உங்க கவனத்தை வந்து உங்க மூச்சு மேல கொண்டு வாங்க. அந்த மூச்சு ஒரு 2-3 நிமிடம் கவனிங்க. அந்த எண்ணம் வந்து போயிரும். அந்த எண்ணத்தை வந்து திரும்ப திரும்ப நினைச்சு அதற்கு வந்து சக்தி ஊட்டாதீங்க. திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட பாக்குறோம், நமக்கு டக்குன்னு ஒரு பயம் வரும் இல்லையா? அப்ப நம்ம அதை பத்தியே யோசிச்சுட்டு இருப்போம். ஐயோ இப்படி ஆயிடுச்சு, நம்ம வீட்டுல யாருக்கா அப்படி ஏதாவது ஆகுமா அப்படின்னா அந்த எண்ணத்து மேல திரும்ப திரும்ப சக்தியை அந்த யோசிக்க யோசிக்க அந்த எண்ணத்துக்கு நம்ம சக்தி கொடுத்துட்டு இருப்போம். சோ அதை பண்ணாதீங்க. உடனே உங்க மூச்சு மேல கவனத்தை செலுத்துங்க ஒரு 2-3 நிமிடம். அதுக்கப்புறம் வந்து உங்களோட நார்மல் அடுத்த வேலை என்னையோ அது செய்யறதுக்கு நீங்க உங்களை தயார்படுத்திக்கோங்க. அடுத்து வந்து செயல், நம்ம என்ன செய்யறோம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செயலும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு ஆன்மாவா வந்து நம்மளால ஒரு பெரிய மாற்றத்தை ஒரு பௌதிக நிலையில நம்மளால கொண்டு வர முடியாது. ஏன்னா நம்மளோட செயல்கள் வந்து நம்மளோட குணங்களை சார்ந்தது. குணங்கள்னாவே நமக்கு தெரியும், தமோ குணம், ரஜோகுணம், சாத்வீகம், சுத்த சாத்வீகம், நிர்குணி குணம். சோ இதுல தமோ குணமா இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க? சாப்பிடுவாங்க, தூங்குவாங்க. அவங்க வந்து இந்த குழந்தை ஆன்மாக்கள். ஒரு குழந்தை என்ன பண்ணும்? சாப்பிடும், பசிச்சா அழும், அம்மா பால் கொடுப்பாங்க, தூங்கும், இதுதான் செஞ்சுட்டு இருக்கும் குழந்தை. அந்த மாதிரி தமோ குணத்துல இருக்கவங்க அவங்க அதை தான் செய்வாங்க. அவங்களுக்கு போய் நம்ம தியானம் சொல்லி கொடுக்க முடியுமா? முடியாது. அதே மாதிரி ரஜோகுணத்துல இருக்கிறவங்க கொஞ்சம் இந்த இளமை பருவத்துல இருப்பாங்க இல்லையா, இந்த இளம் கன்றுகள் எப்படி இருக்கும், அதை பண்ணணும் இதை பண்ணணும், அதாவது வந்து அவங்களுக்கு அந்த ஒரு பயம் அப்படிங்கிறது இருக்காது. அதை பண்ணி முடிச்சிடணும் அப்படின்னு அந்த ஒரு உத்வேகம் இருக்கும். பக்குவம், இன்னும் மனம் வந்து பக்குவம் அடைஞ்சிருக்காது அந்த ஆன்மாக்களுக்கு. அவங்களுக்கு வந்து எது பெருசா தெரியும்னா நம்ம பேர் நிலைக்கணும், அவங்களுக்கு வந்து அந்த புகழ் அப்படிங்கிறது ரொம்ப ஆசையா இருக்கும், நம்மள எல்லாரும் புகழணும், நமக்கு ஒரு பெரிய வந்து பவர் இருக்கணும் அப்படின்னு தான் இருப்பாங்க. சோ அவங்களையும் நம்ம வந்து அந்த நிலையில இருக்க ஆன்மாக்களும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களால உடனே தியானத்துக்குள்ள எல்லாம் வர முடியாது. சோ அப்ப நம்ம பெரிய மாற்றங்களும் இந்த செயல்களை நம்மளால கொண்டு வர முடியாது. அடுத்து வந்து நம்மளோட வார்த்தை, சொல். சோ இந்த இடத்துலதான் நம்மளால பெரிய மாற்றத்தை நம்ம வாழ்க்கையில கொண்டு வர முடியும். எப்படி கொண்டு வர முடியும்? நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தேவையற்ற விஷயங்கள்ல மூக்க வந்து நுழைக்கவே நுழைக்க வேண்டாம், பேசவே வேண்டாம். நம்ம அந்த இடத்துல வந்து நம்மளோட பேச்சு முக்கியம். நீங்க அங்க வந்து அந்த கருத்து வந்து அங்க கட்டாயம் நீங்க பதிவிடணும் அப்படின்னா வந்து பதிவிடுங்க. இல்ல 4 பேர் பேசுறாங்க, அந்த இடத்துல நீங்க பேசாம இருக்கிறது நல்லது அப்படின்னா பேசாம இருக்கிறதே ரொம்ப நல்லது. சோ அது மூலமா நம்ம வந்து தேவையில்லாம நம்மளோட சொல்ல வந்து நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். அடுத்து பாத்தீங்கன்னா பழங்கதைகளை பேசுறது. அன்னைக்கு அப்படி நடந்துச்சு, அன்னைக்கு இப்படி நடந்தது இப்படின்னு வந்து அந்த கடந்த கால வாழ்க்கையில நம்ம பட்ட கஷ்டங்களோ இல்ல அவமானங்களோ இப்படியே பேசிட்டு இருப்பாங்க நிறைய பேரு. சோ அது வந்து ரொம்ப ரொம்ப தவறு. ஏன் அப்படின்னா இதுக்கு 2 காரணங்கள் இருக்கு. ஒண்ணு, நீங்க இப்ப வந்து அந்த கடந்த கால கசப்புகளையோ இல்ல கடந்த கால விஷயங்களை நீங்க பேசும்போது அன்னைக்கு உங்களோட உடல் அளவுல என்ன ரசாயன மாற்றங்கள், இப்போ ஒரு கோவப்பட்டிருந்திருக்கீங்க, அதை பத்தி உங்க கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க, ஒரு ஆறுதலுக்கு ஒரு 2-3 தடவை சொல்றீங்க, அது பரவாயில்ல. அதுக்காக 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயத்த இன்னைக்கு எடுத்து வச்சு இன்னைக்கு எனக்கு அவன் அப்படி அன்னைக்கு 10 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி சொன்னாங்க அப்படின்னு நீங்க பேசிட்டு இருக்கோம் அப்படின்னா பேசினவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா பேசிட்டு இருக்கோம் பாருங்க, நம்ம அந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கோவம் வந்திருக்கும், அன்னைக்கு அந்த கோவத்தினால நம்ம உடம்புல ஒரு ரசாயன மாற்றம் நடந்திருக்கும். அந்த ரசாயன மாற்றம் நம்ம உடம்புக்கு நல்லதே கிடையாது. நீங்க எத்தனை தடவை நீங்க அந்த விஷயத்த பேசுறீங்களோ அத்தனை தடவையும் அன்னைக்கு நடந்த மாதிரி அத்தனை ரசாயன மாற்றங்கள் உங்க உடம்புல நடக்கும். இதை நீங்க கட்டாயம் பரிசோதிச்சு பாருங்க. இதை நான் இப்போ ரீசெண்டா நான் இதை பரிசோதிச்சு பார்த்திருக்கேன். நம்ம இந்த ஆன்மீகத்துல இருக்கிறவங்க வந்து என்ன போதிக்கிறாங்க, நீங்க இந்த தருணத்துல இருங்க, இந்த நொடி பொழுதுல இருங்க அப்படின்னு சொல்றாங்க. நீங்க கடந்த கால விஷயத்தை நம்ம பேசிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம இன்னும் கடந்த காலத்துலதான் இருக்கோம். நிகழ்காலத்துல நம்ம முன்னாடி என்ன நடக்குது, இதே அந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாரு இல்லையா, அவரே மாறி அவரே கூட நம்ம அன்னைக்கு பேசின தப்பு தான் அவர் நினைச்ச அவர் மனச கூட வந்து மாத்திருப்பாரு. நம்ம கிட்ட மன்னிப்பு கேட்க அவருக்கு ஒரு சங்கோஜமா இருந்திருக்கலாம். ஆனா நம்ம இன்னும் அதையேதான் புடிச்சு வச்சுட்டு பேசிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இன்னும் கடந்த காலத்துல இருக்கோம் அப்படிங்கிறது ஒரு அர்த்தம். இன்னொன்னு ஒண்ணு வந்து மன்னிக்கிறது. நம்மளையும் மன்னிச்சுக்கணும், மத்தவங்களையும் நம்ம மன்னிச்சிடணும். இல்ல எனக்கு வந்து மத்தவங்க பண்ண விஷயம் வந்து மன்னிக்கவே முடியாதுன்னு நினைச்சீங்கன்னா அப்பவும் நமக்கு தான் பிரச்சனை. செஞ்சவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம இப்ப முன்னாடி சொன்ன மாதிரி ஒண்ணு பாஸ்ட்ல இருப்போம், அதே ரசாயன மாற்றங்கள் நமக்கு உள்ள ஏற்பட்டுட்டு இருக்கும், நம்ம அவங்க மேல வந்து இன்னும் ஒரு ஜட்ஜ்மெண்ட்ல இருக்கும், இப்படி பல விஷயம் வந்து அதுல இருக்கும் நம்ம மன்னிக்காம இருந்தோம்னா. சரி, மன்னிக்க முடியல, அதுக்கான முதல் ஆரம்பப்படி என்ன? மறக்கிறது. சரி, மறந்துடுறேன் முதல்ல, அதை மறந்துடுங்க. அது அன்னைக்கு நடந்துச்சு, அன்னைக்கு சூழ்நிலையில அவங்க என்ன நினைச்சாங்கன்னு நமக்கு தெரியாது, நம்ம என்ன நினைச்சோம் தெரியாது, நம்ம என்ன மனநிலையில இருந்தோம் தெரியாது. அதை வந்து முதல்ல மறக்க கத்துருங்க. மறந்துட்டீங்களா அப்புறம் கொஞ்ச நாள் அதையே நீங்க மன்னிக்க ஆரம்பிச்சிருவீங்க.
சோ இது வந்து ஒரு முக்கியமான விஷயங்கள். நம்ம வந்து இந்த சொல் அப்படிங்கறது மூலமா நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறது. இந்த சொல் வச்சே வந்து வாழ்க்கையில நம்ம வந்து ஒரு சொர்க்கத்தையும் நம்ம வாழ்க்கையில கொண்டு வரலாம், இல்ல நரகத்தையுமே நம்ம கொண்டு வந்துடலாம். சோ முதல்ல வந்து இந்த சொல்லை எப்படி கையாள்றது? நம்ம நிறைய பேசுறவங்களா இருக்கிறோம் அப்படின்னா முதல்ல மிதமா பேச கத்துக்கலாம். உடனே வந்து ஷார்ட்டா கிறிஸ்பா பேசுறதுக்கு எல்லாருக்கும் வந்து உடனே அது வந்துடாது. அப்ப நீங்க தியானம் பண்ணிட்டு இருக்கும் போது நீங்க வந்து யோசிச்சு தியானம் பண்ணி முடிக்கிறீங்க, அந்த சக்திகளை வந்து உங்க சொல்லுக்கு வந்து பயன்படுத்த ஆரம்பிங்க. இப்போ ஒரு விஷயம், இப்ப காலையில ஒரு விஷயம் நீங்க ஒரு உங்க நண்பரையோ யாரையோ பார்த்து பேசுறீங்க. அதை பேசி முடிச்ச உடனே அவங்க போனதுக்கு அப்புறம் நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த விஷயம் எல்லாம் நம்ம பேசியிருக்கணுமா இவங்க கிட்ட, இதெல்லாம் கரெக்ட் தானா? ஏன்னா நான் அப்படிதான் நான் என்னை இன்ட்ரோஸ்பெக்ட் பண்ண ஆரம்பிச்சேன். ஓகே, இதெல்லாம் வந்து நம்ம இது எக்ஸ்ட்ராவா பேசிட்டோமா, அந்த மாதிரி வந்து இன்ட்ரோஸ்பெக்ட் பண்ணி பாருங்க. இப்ப ரொம்ப பேசுறவங்க இருந்தா, ஏன்னா நான்லாம் ரொம்ப ஜாஸ்தி பேசுவேன் நானு. சோ அந்த மாதிரி இன்ட்ரோஸ்பெக்ட் பண்ணுங்க, அப்போ உங்களுக்கு புரியும். நீங்க யார்கிட்டயும் போய் நான் நிறைய பேசுறேன்னா அப்படிலாம் நீங்க கேட்க வேண்டாம். உங்களுக்கு என்ன தோணுது உங்களை பத்தி, ஓகே நிறைய பேசுற மாதிரி இருக்கா, முதல்ல அதை வந்து மீடியமா பேசுறதுக்கு நம்ம மாத்திப்போம். சோ அப்போ இன்ட்ரோஸ்பெக்ட் பண்ணுங்க, அப்போ உங்களுக்கு சில விஷயங்கள் புரிய ஆரம்பிக்கும். அடுத்து வந்து இந்த மீடியமா பேசுறது அப்புறம் அடுத்த நிலை நீங்களாவே போக ஆரம்பிச்சிருவீங்க. அது மாதிரி ஷார்ட்டா பேச ஆரம்பிப்பீங்க, எது முக்கியம் அப்படின்னு உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும். சோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த தியானம் கத்துக் கொடுக்கும். ஆனா எங்க எனர்ஜி லீக்கேஜ் இருக்கு அப்படிங்கறத நீங்க உங்களையே நீங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ உங்களுக்கு மாற்றங்கள் வரல அப்படின்னா. அடுத்து வந்து இரண்டு விஷயங்கள் இருக்கு. ஒண்ணு வந்து முழு கவனத்தோட ஒரு செயல் செய்யும் போது உங்களோட ஆற்றல் வந்து ரொம்ப சரியான வழியில வந்து அது வந்து உபயோகமாகும். சோ அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து வந்து மௌனம் இருக்கிறது. நீங்க வந்து வாரத்துல ஒரு நாள் நீங்க வந்து மௌனம் இருக்கலாம். இல்லைங்க என்னை கட்டாயம் யாரோ கூப்பிடுவாங்க, ஏதாவது எமர்ஜென்சி ஏதாவது வந்தா என்ன அப்படிலாம் எந்த எமர்ஜென்சி வராது. உங்க வீட்டுல உங்களுக்கு யாரெல்லாம் முக்கியமா கால் பண்ணுவாங்களோ அவங்களுக்கு எல்லாம் சொல்லிடுங்க, நான் வந்து இன்னைக்கு மௌனத்துல இருப்பேன். ஏதோ ஓகே உங்களுக்கு வந்து அதை கடைபிடிக்க முடியலன்னா உங்க கணவரோ இல்ல நீங்க வந்து கணவரா இருந்தா உங்க மனைவி கிட்ட வந்து அன்னைக்கு உங்க போனை வந்து அவங்கள உங்களுக்கு ஏதோ எமர்ஜென்சி வரும்னா நீங்க அவங்களுக்கு கால் பண்ண சொல்லிடுங்க. சோ உங்க போனை சைலண்ட்ல போட்டுட்டு நீங்க வந்து ஒரு நாள் ஃபுல்லா நீங்க அமைதியா ஒரு மௌனமா இருந்து பாருங்க. நீங்க மௌனமா இருக்கிறதுனா பேசாம இருக்கிறது மட்டும் இல்ல, படிப்படியா உங்களுக்கு அந்த எண்ணம் வருது இல்லையா, நீங்க அமைதியா இருக்கும்போது அந்த எண்ண நிலைகளை வந்து அது குறைக்க ஆரம்பிக்கும். சோ இந்த மௌனம் அப்படிங்கிறது மூலமா நீங்க தியானத்துல வாங்குற அந்த அளப்பரிய அந்த சக்தியை வந்து நீங்க வந்து சேவ் பண்ண ஆரம்பிப்பீங்க, அதாவது பாதுகாக்க ஆரம்பிப்பீங்க. அப்படி நீங்க பண்ண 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 உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பல மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நீங்க கண்கூடா பார்க்க ஆரம்பிப்பீங்க. கேட்ட அனைவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.